சனி கும்பத்திலிருந்து ஆட்சி மூல திரிகோண வலுவுடன் சிம்ம லக்னத்தை பார்ப்பதால் சனியின் குணங்களை அந்த ஜாதகர் பிரதிபலிப்பாரா? சிம்ம லக்னத்தை பார்த்தா மட்டும்தான் பிரதிபலிப்பார். அதாவது லக்னம் ராசியோடு சனி தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது மட்டும்தான் சனியின் குணங்கள் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது கும்பத்தில் இருக்கும் பொழுது அவர் மேஷத்தை பார்ப்பார், சிம்மத்தை பார்ப்பார், viruchikam த்தை பார்ப்பார் என்கின்ற நிலைமையில் சனி பார்க்கின்ற வீடு இரண்டாம் வீடாக இருக்கும் பொழுது ஜாதகருக்கு பண வருமானம், குடும்ப வீடு, செல்வ வீடு இவைகள் தடைகளை தரும். அது ஜாதகரின் குணங்களை பாதிக்காது. சனியின் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழும்போது அந்த இரண்டாம் வீட்டின் ஆதிபத்தியங்களை பாதிப்பார். மூன்றாம் வீட்டிற்கு சனியின் பார்வை இருக்கும் பொழுது ஜாதகரின் தைரியம், தன்னம்பிக்கை, இளைய சகோதரம் போன்றவற்றை பாதிப்பார். நான்காம் வீடாகி அவர் அங்கே பார்வையை செலுத்தும் போது வீடு, வாகனம் போன்றவைகள் பழையவைகளாக அமையும். எப்பொழுதும் பழைய வாகனம் அமையும். ஐந்தாம் வீடாக அது இருக்கும் பொழுது குழந்தைகளை பாதிப்பார். ஆண் வாரிசு கிடைக்காது. ஆம்பளை பிள்ளை அரிவாளை தூக்கி கொண்டு வெட்ட வரும். ஆறாம் வீட்டை பாதிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கும் பொழுது நோயை தருவார் அல்லது நோயை தரமாட்டார், சுபத்துவ பாவத்துவத்தின் அடிப்படையில். இந்த ஆறாம் வீட்டை மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுவேன், அந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்க தடுமாறுவீங்கன்றதுனால. ஆறாம் வீடு கடனை பாதிப்பார், நோயை பாதிப்பார், வேலையை பாதிப்பார். வேலையை பாதிக்கிறார் என்றால் அவர் உங்களை முதலாளியாகவும் ஆக்குவார். ஏழாம் வீடு வாழ்க்கை துணையை பாதிக்கிறது, வியாபார தொடர்புகளை பாதிக்கிறது, நண்பர்களை பாதிக்கிறது. எட்டாம் வீடு ஆயுளை பாதிக்கிறது, கடன் வாங்க விருப்பம் இல்லாமல் செய்கிறது, பாபத்துவ பார்வையாக இருக்கிறது, கடன் வாங்கி அசிங்கப்பட வைக்கிறது, விபத்துக்களை நடத்துகிறது. ஒன்பதாம் வீடு தந்தையை பாதிக்கிறது, பத்தாம் வீடு தொழிலை பாதிக்கிறது, பதினோராம் வீடு லாபத்தை பார்க்கிறது, பன்னிரெண்டாம் வீடு விரயத்தை பாதிக்கிறது, கஞ்சனாக்கிறது. இவ்வளவுதாங்க.